ஹலோ எஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போறோம்னா குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் பற்றிய ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோ பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே இந்த பெல் ஐக்கன் ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு ஃபோர் தொகுதி நான்கு பணிகள். ஸோ இது வந்து அறிவிக்கை எண் ஒன்று. இந்த வருஷத்தோட ஃபஸ்ட் நோட்டிஃபிகேஷன் இதுதான். நாள் பார்த்துங்க, முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு ஃபோர் குரூப் ஃபோர் பணிகள் அடங்கிய பதவிகளுக்கு நேரடி நியமனத்திற்காக இணையவழி மூலம் மட்டும் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். அதுக்கப்புறம் முக்கியமான நாட்கள் மற்றும் நேரம். அறிவிக்கை நாள் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணது வந்து முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அன்னிலிருந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இணையவழி விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கடைசி நாள் மற்றும் நேரம் வந்து இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அடுத்த மாதம் வரையும் டைம் இருக்குது. விண்ணப்ப திருத்த சாளர காலம், நாம ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டோம், அதை வந்து கரெக்ஷன் பண்ணோம்னா அதற்கான டேட் பார்த்தீங்கன்னா நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாலாம் தேதியிலேருந்து மூணாவது மாதம் நாலாம் தேதியிலேருந்து ஆறாம் தேதி வரையும் நாம் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். நம்ம அப்ளிகேஷன் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி எக்ஸாம் நடக்க போகுது. காலையில் ஒன்பது முப்பதுலேருந்து பன்னிரெண்டு முப்பது வரையும் எக்ஸாம் நடக்கும். விண்ணப்பிக்கும் முறை ஒரு முறை பதிவு மற்றும் இணையவழி விண்ணப்பம் வந்து தேர்வர்கள் வந்து W W dot T N P S C dot G O V dot in அல்லது W W dot T N P S C exam dot in ஆகிய தேர்வாணையத்தின் இணையதளங்கள் மூலம் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். தேர்வர்கள் தேர்வாணைய இணையதளத்தில் உள்ள ஒருமுறை பதிவு தளத்தில் பதிவு செய்த பின்பு இத்தேர்விற்கான விண்ணப்பங்களை நிரப்ப வேண்டும். தேர்வர் ஏற்கனவே ஒருமுறை பதிவில் பதிவு செய்திருப்பின் அவர்கள் இத்தேர்விற்கான இணையவழி விண்ணப்பத்தை நேரடியாக பூர்த்தி செய்ய தொடங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒன் டைம் ஐடி வந்து கிரியேட் பண்ணணும். நீங்கள் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எழுதுறீங்கன்னா நீங்கள் வந்து first one time I D create பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஆல்ரெடி வந்து ஒன் டைம் ஐடி இருக்குதுன்னா நீங்கள் வந்து டேரெக்டாகவே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து உங்கள்கிட்ட ஒன் டைம் ஐடி இல்லைன்னா ஃபஸ்ட்டு ஒன் டைம் ஐடியை வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் கரெக்ஷன் பண்ணணும்னா ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மூணு நாட்களுக்கு வந்து செயல்பாடு இருக்கும். அந்த மூணு நாள் வந்து நம்ம வந்து அப்ளிகேஷன் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எந்த ஒரு கரெக்ஷனுமே பண்ண முடியாது. நெக்ஸ்ட் வந்து பதவி விருப்ப தெரிவு. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து குரூப் ஃபோர் அந்த ஜேஏ விஓஓ டைப்பிஸ்ட் மட்டும் இல்லாமல் ஃபாரஸ்ட் எக்ஸாமும் சேர்ந்துருச்சு. இதுக்கு முன்னாடி வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஃபாரஸ்ட் எக்ஸாம் வந்து தனித்தனி நடக்கும் சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வந்து குரூப் ஃபோரே சேர்ந்து நடக்க போகுது. ஸோ நம்ம வந்து அப்ளை பண்ணும்போது எந்த எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணுறோம், நம்ம வந்து ஃபாரஸ்ட்டுக்கும் அப்ளை பண்ணுறோமா, ஜேஓ அப்ளை பண்ணுறோம், விஓ எல்லாமே அப்ளை பண்ணுறோம்னா ஆள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஃபாரஸ்ட்னா ஃபாரஸ்ட் மட்டும் கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை அந்த group four vacancies J A V O O typist அதுக்கு மட்டும் அப்ளை பண்ணோம்னா அதை மட்டும் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டுமே எழுதுறேன் நான் வந்து எல்லாத்துக்குமே எழுதுறேன்னா ஆள்னு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து பார்த்துக்கணும். நம்ம வனக்காப்பாளர், வனக்காவலர் அந்த எக்ஸாம் மட்டும் அப்ளை பண்ணுறோம்னா நம்ம அதை மட்டும் செலக்ட் பண்ணணும். இல்லை நான் வனக்காப்பாளர் அந்த வனக்காவலர் போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலைன்னா post other than forest guard, forest watcher என்ற விருப்பத்தினை தேர்வு செய்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை மூணாவது ஆப்ஷன் வந்து மூணு அனைத்து பதவிகளுக்கும் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ண மாதிரி இருக்கும். நான் எல்லாமே எழுதுறேன், ஃபாரஸ்ட்டும் எழுதுறேன், ஜேஏ விஓஓ டைப்பிஸ்ட் எல்லாமே எழுதுறேன்னா எல்லாமே அனைத்து பதவிகளுக்கும்னு செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ தடை செய்யப்பட்ட பொருட்கள் எக்ஸாமுக்கு நம்ம போகும்போது எந்தெந்த பொருட்கள் வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேரா இருக்குது. அதை நீங்கள் படித்து பாருங்கள். நம்ம வந்து கருமை நிற மை கொண்ட பந்து முனை பேனா தவிர வேறு எதுவும் எடுத்துகிட்டு போகக்கூடாது. நம்ம வந்து எழுதுறதுக்காக நம்ம ஷேர் பண்ணுறதுக்காக பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறமா வந்து ப்ரூஃப்காக நம்ம ஆதார் கார்டு இல்லைன்னா ஏதோ ஒன்று ப்ரூஃப் எடுத்துகிட்டு போவோம், ஐடி எடுத்துகிட்டு போவோம், அவ்வளோதான். அதை தவிர எதுவும் எடுத்துகிட்டு போகக்கூடாது. இன்னொன்று சொல்கிறாங்க, இணையவழி விண்ணப்பத்தில் குறிப்பிடப்படும் அனைத்து தகவல்களும் தேர்வரே முழு பொறுப்பாவர். நீங்கள் வந்து என்னென்ன அப்ளிகேஷன் பண்ணும்போது என்னென்ன ஃபில் பண்ணுறீங்களோ அதெல்லாம் நீங்கள் தான் பொறுப்பு. தேர்விற்கு இணைய வழியில் விண்ணப்பிக்கும் போது ஏதேனும் தவறுகள் ஏற்படின் அதற்கான இணைய சேவை மையங்களையோ பொது சேவை மையங்களையோ குற்றம் சாட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து தப்பாக ஃபில் பண்ணி வச்சுக்கோங்களேன், நம்ம அங்கே போயிட்டு கவுன்சிலிங் போகும்போது இல்லை இல்லை இது வந்து நான் பண்ணல, நான் வந்து ஒரு சென்டரில் கொடுத்தேன், ஒரு இ சேவை மையத்தில் கொடுத்தேன், பொது சேவை மையத்தில் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க மேலே குற்றம் சாட்டக்கூடாது. என்ன இருந்தாலுமே அது நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்து இணைய சேவை மையங்களிலேயோ இல்லைன்னா பொது சேவை மையங்களிலையோ அப்ளை பண்ணும்போது நீங்கள் வந்து ஃபுல்லாக ஒரு டைம் செக் பண்ணிங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா அது நீங்கள் தான் பொறுப்பு, அவங்க மேலே நீங்கள் வந்து குற்றம் சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு டைம் பார்த்துடுங்க. நீங்கள் அப்ளை பண்ணதாலுமே கரெக்டாக அப்ளை பண்ணுங்கள். நீங்களே வீட்டில் அப்ளை பண்ணாலுமே கரெக்டாக அப்ளை பண்ணிங்க. பதவிகளும் காலி பணியிட விவரங்களும் பார்த்தீங்கன்னா, கிராம நிர்வாக அலுவலர் பதவி குறியீடு சொல்லியிருக்காங்க. பணியின் பெயர் நிறுவனம் தமிழ்நாடு அமைச்சு பணி, அந்த நிறுவனத்தில் உங்களுக்கு வேலைவாய்ப்பு இருக்க போது. காலி பணியிடங்கள் எண்ணிக்கை நூற்றி எட்டு. ஸோ விஓஓ வந்து நூற்றி எட்டு வேகன்சி இருக்குது. சம்பள முறை எங்கே இருக்குது செக் பண்ணி பார்த்துங்க. அப்புறம் இளநிலை உதவியாளர் பிணையமற்றது தமிழ்நாடு அமைச்சு பணி நீதி அமைச்சு பணி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு, அதோட சம்பள ஏற்ற முறையும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இளநிலை உதவியாளர் பிணையம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு வேகன்சி இருக்குது. அப்புறமா இளநிலை உதவியாளர் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தில் வந்து பத்து வேகன்சி இருக்குது. இளநிலை உதவியாளர் ஜேஏ தமிழ்நாடு வக்பு வாரியத்தில் இருபத்தேழு வேகன்சி இருக்குது. இளநிலை உதவியாளர் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தில் வந்து நாற்பத்தொம்பது வேகன்சி இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு போஸ்டிங்கும் வந்து எந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக கொடுத்துருக்காங்க. அந்த நிறுவனத்தில் அந்த போஸ்ட்டுக்கான வேகன்சி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இளநிலை உதவியாளர் தமிழ்நாடு சிறு தொழில் கழகம் பதினஞ்சு வேகன்சி இருக்குது. நெக்ஸ்ட்டு இளநிலை உதவியாளர் தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம் ஏழு வேகன்சி இருக்குது. இளநிலை உதவியாளர் தமிழ்நாடு மூலிகை பண்ணைகள் மற்றும் மூலிகை மருந்து கழகம் பத்து வேகன்சி இருக்குது. அதுக்கப்புறம் தட்டச்சர் டைபிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூணு போஸ்ட் இருக்குது.
தட்டச்சர் தமிழ்நாடு மகளிர் மேம்பாடு நிறுவனத்தில் மூணு வேகன்சி இருக்குது. தட்டச்சர் தமிழ்நாடு சிறுதொழில் கழகத்தில் மூணு வேகன்சி இருக்குது. தட்டச்சர் தமிழ்நாடு மாநில வாணிபக் கழகம் முப்பத்தொம்பது வேகன்சி இருக்குது. தட்டச்சர் தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகத்தில் வந்து ஏழு வேகன்சி இருக்குது. சுருக்கெழுத்து தட்டச்சர் தமிழ்நாடு அமைச்சு பணி நீதி அமைச்சு பணியில் நானூற்றி நாற்பத்தோரு வேகன்சி இருக்குது. சுருக்கெழுத்து தட்டச்சர் தமிழ்நாடு மகளிர் மேம்பாடு நிறுவனம் ரெண்டு வேகன்சி இருக்குது. சுருக்கெழுத்து தட்டச்சர் தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகத்தில் ரெண்டு வேகன்சி இருக்குது. நேர்முக உதவியாளர் சுருக்கெழுத்து தட்டச்சர் டூ அது வந்து தமிழ்நாடு மகளிர் மேம்பாடு நிறுவனத்தில் ஒரு வேகன்சி இருக்குது. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு போஸ்ட்டுமே எந்தெந்த நிறுவனத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். வரவேற்பாளர் மற்றும் தொலைபேசி இயக்குபவர் வந்து தமிழ்நாடு மகளிர் மேம்பாடு நிறுவனத்தில் ஒரு வேகன்சி இருக்குது. பால் அளவையாளர் நிலை மூன்று தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் கூட்டு நிலையத்தில் வந்து பதினஞ்சு வேகன்சி இருக்குது. ஆய்வக உதவியாளர் லேப் அசிஸ்டன்ட் தமிழ்நாடு தடய அறிவியல் சார்நிலை பணி இருபத்தொம்பது வேகன்சி இருக்குது. வரித்தண்டலர் தமிழ்நாடு அமைச்சு பணி பேரூராட்சிகள் துறையில் அறுபத்தாறு வேகன்சி இருக்குது. முதுநிலை தொழிற்சாலை உதவியாளர் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் கூட்டு நிலையத்தில் நாற்பத்தொம்போது வேகன்சி இருக்குது. வன காப்பாளர் தமிழ்நாடு வன சார்நிலை பணியில் வந்து நூற்றி எழுபத்தோரு வேகன்சி இருக்குது. ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர் தமிழ்நாடு வன சார்நிலை பணி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வேகன்சி இருக்குது. வனக்காவலர் தமிழ்நாடு வன சார்நிலை பணியில் வந்து ஐநூற்றி இருபத்தாறு வேகன்சி இருக்குது. வனக்காவலர் பழங்குடியின இளைஞர் தமிழ்நாடு வன சார்நிலை பணியில் இருபத்தெட்டு வேகன்சி இருக்குது. கூட்டுறவு சங்கங்களின் இளநிலை ஆய்வாளரில் வந்து தமிழ்நாடு கூட்டுறவு சார்நிலை பணியில் ஒரு வேகன்சி இருக்குது. டோட்டலாக ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சிஸ் இருக்குது. ஸோ இந்த குரூப் ஃபோர் வேகன்சி வந்து ஜேஏ விஓ இல்லாமல் நம்ம ஃபாரஸ்ட்டும் சேர்ந்ததுனால தான் நம்மளுக்கு வந்து ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு போஸ்ட் வந்துருக்குது. அதை தூக்கிட்டோம்னா ஐயாயிரத்தி நின்றுருக்கும். இந்த டைம் வந்து குரூப் ஃபோர் வேகன்சிஸ் ரொம்ப கம்மி. பார்க்கலாம் பின்னாடி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அவங்க வந்து ரிசல்ட் போடுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது வரையும் ஒரு மூணாயிரம் போஸ்டாச்சும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இந்த ரொம்ப கம்மியான வேகன்சி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபாரஸ்ட் இல்லைன்னா அதை தூக்கிட்டோம்னா இதோட வேகன்சி வந்து மொத்தமாக ஐயாயிரத்தில் நிற்கும். ஸோ அது சேர்ந்ததுனால தான் ஆறாயிரம் வந்து நிற்கிது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் ரிசல்ட்டுக்கு பின்னாடி இன்க்ரீஸ் பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு. அதான் சொல்கிறாங்க பாருங்கள். இவ்வறிக்கையில் அறிவிக்கப்பட்ட காலி பணியிடங்களின் எண்ணிக்கை தோராயமானதாகும். மேலும் தெரிவின் எந்த நிலையிலும், அதாவது எழுத்தேர்வு முடிவுகள் வெளியிடப்படுவதற்கு முன்பு, கலந்தாய்வு தொடங்கும் முன்பு மாற்றியமைக்கக்கூடியதாகும். காலி பணியிடங்களின் எண்ணிக்கையில் திருத்தம் செய்யப்படும் பொழுது அடுத்தடுத்த நிலைகளில் தேர்வு செய்யப்பட்ட தேர்வுகளின் எண்ணிக்கையில் மாற்றம் செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இது வந்து தோராயமானதான். ரிசல்ட்டு வந்த பின்னாடி கூட இல்லைனா கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட அவங்க வந்து அந்த வேக்கன்சியோட நம்பரை மாற்றி அமைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மொத்தம் இரநூறு கொஷின்ஸ் இருக்கும். இரநூறு கொஷினில் ஒவ்வொரு கொஷினுக்குமே ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க்ஸ், ஒன்று புள்ளி அஞ்சு மதிப்பெண்கள் வழங்கப்படும். அதில் வந்து பகுதி ஆ, பகுதி ஆன்னு ரெண்டு இருக்குது. பகுதி ஆவில் வந்து தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு, அதில் வந்து நூறு கொஷின்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பகுதி ஆவில் வந்து பொது அறிவு, திறனறிவும் மனக்கணக்கு நுண்ணறிவுன்னு இருக்குது. பொது அறிவில் வந்து எழுபத்தஞ்சு கொஷின் இருக்கும். திறனறிவு மனக்கணக்கு நுண்ணறிவில் வந்து இருபத்தஞ்சு கொஷின் இருக்கும். மொத்தம் அதுக்கும் நூற்றி ஐம்பது மார்க்கு. மூன்று மணி நேரம் டைமு. குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண்கள் வந்து தொண்ணூறு இப்போ வந்து தொண்ணூறு எடுத்தால் நீங்கள் பாஸு. பட் தொண்ணூறு எடுத்தால் போஸ்டிங் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் உங்களுக்கு பாஸு. நீங்கள் தொண்ணூறு எடுத்தால் உங்களுக்கு ரிசல்ட் வெளியிடப்படும். நீங்கள் எண்பத்தொம்பது எடுத்தால் கூட உங்களுக்கு ரிசல்ட் வராது. ஸோ அந்த இடத்துல வந்து உங்கள் மார்க் போட மாட்டாங்க, சும்மா ஒரு கோடு மட்டும் போட்டு விட்ருவாங்க. நீங்கள் தொண்ணூறு எடுத்தால் தான் உங்களோட ரேங்க் லிஸ்ட்டே வரும். ஸோ நீங்கள் வந்து தொண்ணூறு எடுத்தால் ஜஸ்ட் பாஸ் மட்டும் தான். உங்களுக்கு வந்து போஸ்டிங் கன்ஃபார்ம் வேணும்னா நம்ம வந்து ஒன் செவன்ட்டி ப்ளஸ், அதுவும் இப்போ போஸ்டிங் கம்மியாக இருக்கு, ஒரு ஆறாயிரம் போஸ்ட் இருக்கிறனால கண்டிப்பாக ஒன் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் கண்டிப்பாக போகும். அதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் நூற்றி எழுபத்தஞ்சு ப்ளஸ் போட்டியே ஆகணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு குரூப் ஃபோர் ஐயாயிரம் வேகன்சிஸ் வந்துச்சு. அது வந்து நூற்றி எண்பது ப்ளஸ் போச்சு. வேகன்சி கம்மியாக கம்மியாக கட் ஆஃப் ஜாஸ்தி ஆகும். ஸோ நம்ம வந்து அதிகமாக எஃபர்ட் போட்டு படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி ஆகிக்கங்க. ஒரு ஒன் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் போகிறதுக்கு தயாராக இருங்க. அதில் பாருங்கள், பகுதி ஆ அந்த தமிழ் மதிப்பீட்டு தேர்வு இருக்குல்ல, அதில் வந்து தகுதி மதிப்பெண்களாக நாற்பது பர்சன்ட், அதாவது அறுபது மதிப்பெண்கள் கண்டிப்பாக எடுக்கணும். நீங்கள் நாற்பது பர்சன்ட் மார்க் எடுத்துக்கணும். நூற்றி ஐம்பது மார்க் இருக்குல்ல, நூற்றி ஐம்பது மார்க்கில் நீங்கள் அறுபது மார்க் கண்டிப்பாக எடுத்தால் மட்டும்தான் உங்களோட பகுதி ஆ, அது பி பகுதி பார்ட் பி இருக்குல்ல, அதை வந்து வேல்யூவேஷனே பண்ணுவாங்க. இல்லைன்னா வந்து உங்களுக்கு வேல்யூவேஷன் பண்ண மாட்டாங்க. நம்ம வந்து இதில் அறுபது மார்க் எடுக்கலாம் கூட அதில் வந்து நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது போட்டால் கூட நீங்கள் வந்து ஃபெயில் கணக்கு தான் அது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் தமிழில் வந்து நாற்பது பர்சன்ட், அதாவது அறுபது மதிப்பெண்கள் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். எடுத்தால் மட்டும்தான் உங்களோட பார்ட் பி அந்த பொது அறிவு மேக்ஸ் பேப்பரை வந்து வேல்யூவேஷன் பண்ணுவாங்க. இதில் சொல்கிறாங்க பாருங்கள், தமிழில் வந்து கண்டிப்பாக நாற்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் மார்க் எடுக்கணும் இல்லையா? அதுக்கு வந்து சில பேருக்கு விலக்கு இருக்குது. வாரியம் பல்கலைக்கழகத்தில் ஆங்கில பாடத்தை மட்டுமே படித்த மாற்றுத்திறனாளிகள் நோட் பண்ணிங்க, இயலாமையின் சதவீதத்தை பொருட்படுத்தாமல் தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வை எழுதுவதிலிருந்து விலக்கு பெறலாம். அதற்கு பதிலாக அவர்கள் பொது ஆங்கிலம் எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் பாடத்தினை தேர்வு செய்யலாம். இந்த தாளில் மொழிபெயர்ப்பு பகுதி இருக்காது. அந்த எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷில் நம்ம வந்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, நீங்கள் தமிழ்லேருந்து நான் எழுது விலக்கு வேணும் எனக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுக்கு தமிழ் வந்து எழுதலை எனக்கு வந்து அது விலக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இங்கிலீஷை சூஸ் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் நூறு கொஸ்டின் தமிழுக்கு பதிலாக இங்கிலீஷ் இருக்கும். அத்தகைய மாற்றுத்திறனாளி தேர்வர்கள் விண்ணப்பத்தில் தேவையான விவரங்களை அளித்து இந்த அறிவிப்பின் பிற சேர்க்கை ரெண்டில் பரிந்துரைக்கப்பட்ட படிவத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழை விண்ணப்பிக்கும் போது தவறாமல் பதிவேற்றம் செய்ய வேண்டும். இது மாதிரி தமிழ்லேருந்து எனக்கு விலக்கு வேணும்னு நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களோட அந்த மாற்றுத்திறனாளி சர்டிஃபிகேட்டை வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா, கிராம நிர்வாக அலுவலர், வன காப்பாளர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வன காப்பாளர், வனக்காவலர், வனக்காவலர் பழங்குடி இளைஞர் ஆகிய பதவிகளை தவிர ஏனைய அனைத்து பதவிகளுக்கும் தேர்வர்கள் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதினெட்டு வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும் அல்லது முப்பத்தி ரெண்டு வயது நிறைவடைந்திருக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க. எந்தெந்த வேகன்சின்னு பார்த்துங்க. கிராம நிர்வாக அலுவலர், வனக்காப்பாளர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர், வனக்காவலர் மற்றும் வனக்காவலர் பழங்குடி இளைஞர் அந்த பதவிகளை தவிர மீதி பதவிகள் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது. ஸோ அதை தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி கிராம நிர்வாக அலுவலர், வனக்காப்பாளர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர், வனக்காவலர், வனக்காவலர் பழங்குடி இளைஞர் ஆகிய பதவிகளுக்கு தேர்வர்கள் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இருபத்தோரு வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும் மற்றும் முப்பத்தி ரெண்டு வயது நிறைவடைந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா?
இந்த போஸ்ட்டுக்கெலாம் இப்போ விஓஓ, அதுக்கப்புறமா வனக்காப்பாளர் அதுக்கெல்லாம் சொல்கிறாங்களா, அதுக்கு வந்து குறைந்தபட்ச வயது இருபத்தி ஒன்று, இருபத்தொன்று இருந்தால் தான் நீங்கள் வந்து அதுக்கு வந்து எலிஜிபிள் ஆக முடியும். முப்பத்தி ரெண்டுக்கு மேலே இருக்கக்கூடாது, முப்பத்தி ரெண்டுக்குள்ளே தான் இருக்கணும். இப்போ இந்த பதினெட்டு டு முப்பத்தி ரெண்டு, இருபத்தொன்று முப்பத்தி ரெண்டு ஏஜ் வந்து ஓப்பன் கேட்டகரி, ஓப்பன் கேட்டகரி தான். இதில் வந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது, அது வந்து பின்னாடி பார்க்கலாம். அடுத்து வந்து வயது வரம்பு சலுகை. அதில் வந்து விஓஓ, அதுக்கு வந்து ஆதி திராவிடர், ஆதி திராவிடர் அருந்ததியர், பட்டியல் பழங்குடியினர் மற்றும் அனைத்து இனத்தை சார்ந்த ஆதரவற்ற விதவைகளுக்கு வந்து அதிகபட்ச வயது நாற்பத்தி ரெண்டு வயசு வரையும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆதி திராவிடர், ஆதி திராவிடர் அருந்ததியர், பட்டியல் பழங்குடியினர் மற்றும் அனைத்து இனத்தை சார்ந்த ஆதரவற்ற விதவைகளுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு வயசு வரையும் ஏஜ் லிமிட் இருக்குது விஓஓக்கு. அதே விஓஓக்கு வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர், பிற்படுத்தப்பட்டோர் இஸ்லாமியர் அல்லாதோர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமியர் அவங்களுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு வயசு ஏஜ் லிமிட் இருக்குது. அவங்களும் வந்து நாற்பத்தி ரெண்டு வயசு வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இளநிலை உதவியாளர் பிணையமற்றது, இளநிலை உதவியாளர் பிணையம், இளநிலை உதவியாளர் தட்டச்சர், தட்டச்சர், தட்டச்சர் டை, சுருக்கெழுத்து தட்டச்சர் நிலை மூன்று, சுருக்கெழுத்து தட்டச்சர், வரவேற்பாளர் மற்றும் தொலைபேசி இயக்குபவர், வரித்தண்டலர், அவங்களுக்கெல்லாம் முப்பத்தி ஏழு ஏஜ் லிமிட் வந்து முப்பத்தி ஏழு. அந்த எஸ்சி, எஸ்சிஏ, அதுக்கப்புறமா பட்டியல் பழங்குடியினர், அதுக்கப்புறமா வந்து பிற எல்லா சமூகத்தை சேர்ந்த ஆதரவற்றவர்களுக்கு வந்து முப்பத்தி ஏழு வயசு வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதே வேக்கன்சிஸுக்கு வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர், பிற்படுத்தப்படும் இஸ்லாமியர், பிற்படுத்தப்படும் இஸ்லாமியர் அல்லாதோருக்கு வந்து அதிகபட்ச வயது முப்பத்தி நாலு. ஸோ அதையும் நோட் பண்ணிங்க. அதே மாதிரி இளநிலை உதவியாளர் சுருக்கெழுத்து தட்டச்சர், நேர்முக உதவியாளர் சுருக்கெழுத்து தட்டச்சர் ரெண்டு, நேர்முக எழுத்தர் சுருக்கெழுத்து தட்டச்சர் மூன்று, தனி செயலாளர் நிலை மூன்று, இளநிலை உதவியாளர், இளநிலை உதவியாளர், இளநிலை செயல் பணியாளர் அலுவலகம், அதெல்லாம் வந்து இந்த நிறுவனத்தையும் பார்த்துங்க. எந்த நிறுவனத்தில் இந்த வேக்கன்சின்னு பார்த்துங்க, அதையும் செக் பண்ணிங்க. ஸோ இந்த நிறுவனத்தில் இந்த வேக்கன்சிக்கெல்லாம் அதிகபட்ச வயது வரம்பே கிடையாது. நீங்கள் வந்து எவ்வளோ வயசுனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் அறுபது வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து வனக்காப்பாளர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர், வனக்காவலர், வனக்காவலர் பழங்குடி இளைஞர், அந்த வேக்கன்சிக்கெல்லாம் அதிகபட்ச வயது முப்பத்தி ஏழு. யாருக்குன்னா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி எல்லா இனத்தை சார்ந்த ஆதரவற்ற விதவைகளுக்கு. இதே வேக்கன்சிஸ்க்கு வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர், பிற்படுத்தப்பட்டோர் இஸ்லாமியர், பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமியர் அல்லாதோர் அவங்களுக்கு வந்து முப்பத்தி ஏழு வயசு வரை ஏஜ் லிமிட் இருக்குது. இந்த பிடிஎஃப் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் இருக்குது. ஸோ நான் கீழே வந்து டெலிகிராம் சேனல் லிங்க் தரேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிங்க, அங்கே டவுன்லோட் பண்ணிங்க. இப்போது குவாலிஃபிகேஷன், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்குது. அதாவது கிராம நிர்வாகங்களுக்கு வந்து குறைந்தபட்ச பொதுக்கல்வி தகுதி கட்டாயம் பெற்றிருத்தல் வேணும்னு சொல்கிறாங்க. டென்த்து கிராம நிர்வாகங்களுக்கு வந்து டென்த்து படிச்சிருந்தா போதும், நீங்கள் வந்து எலிஜிபிள். அதே மாதிரி இளநிலை உதவியாளர் பிணையமற்றதுக்கும் டென்த்து தான். இளநிலை உதவியாளர் பிணையமுக்கும் குறைந்தபட்ச பொதுக்கல்வி தகுதி கட்டாயம் பெற்றிருக்க வேண்டும், அதுவும் டென்த்து தான். அதுக்கப்புறம் இளநிலை உதவியாளர் அந்த நிறுவனத்தில் வந்து தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகத்தில் வந்து குறைந்தபட்ச பொதுக்கல்வி தகுதியை கட்டாயம் பெற்றிருக்க வேண்டும், பத்தாவது படிச்சிருக்கணும். அதே இங்கே பாருங்கள், இந்த இளநிலை உதவியாளர் அது எங்கன்னா எந்த ஆஃபீஸ்லனா தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தில் வந்து அந்த போஸ்ட்டுக்கு வந்து டிகிரி அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் அல்லது நிறுவனத்திலிருந்து பெறப்பட்ட ஒரு பட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து பார்த்துக்கணும். தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தில் இருக்கிற இளநிலை உதவியாளர் பணிக்கு வந்து டிகிரி ஸ்டாண்டர்டு, டிகிரி படிச்சிருந்தா மட்டும்தான் நம்ம வந்து எலிஜிபிள். நம்ம எக்ஸாம் அப்ளை பண்ணிட்டு நம்ம பாஸ் ஆகும்போது நம்ம டிகிரி படிக்கல அப்படின்னா அந்த போஸ்ட் நம்ம சூஸ் பண்ண முடியாது. டிகிரி படிச்சிருந்தோம்னா அந்த போஸ்ட்டையும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இளநிலை உதவியாளர் தமிழ்நாடு சிறுதொழில் கழகத்தில் அந்த நிறுவனத்தில் இருக்கிற இளநிலை உதவியாளருக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் அல்லது நிறுவனத்திலிருந்து பெறப்பட்ட ஒரு பட்டம் தேவை. டிகிரி, இதுக்குமே டிகிரி தேவை. நீங்கள் வந்து நோட் பண்ணிங்க, இதை பார்க்கணும். நம்ம வந்து வேக்கன்சியோட நேம் இங்கே இருக்குது, எந்த நிறுவனம் எந்த ஆஃபீஸில் அந்த வேக்கன்சி இருக்குன்னு பார்க்குறோம். அதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்குது, அதையுமே நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். ஸோ ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே நீங்கள் வந்து இது மாதிரி நீங்கள் பார்த்துங்க, அதோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இந்த பக்கம் இருக்கும். ஸோ வந்து நம்ம டென்த்து குவாலிஃபிகேஷன் பார்த்தோம். விஏஓவில் டென்த்து குவாலிஃபிகேஷன் இருந்துச்சு, ஜேஏவும் டென்த்து குவாலிஃபிகேஷன் இருந்துச்சு. சில ஜேஏ போஸ்ட் வந்து டிகிரி குவாலிஃபிகேஷன் எடுத்தாங்க. இங்கே பாருங்கள், லேப் அசிஸ்டன்ட் ஆய்வக உதவியாளர் தமிழ்நாடு தடய அறிவியல் சாதனை பணியில் வந்து மேல்நிலை கல்வி higher secondary school plus two படிச்சுக்கணும். இதுக்கு வந்து ப்ளஸ் டூ குவாலிஃபிகேஷன். அதே மாதிரி வரித்தண்டலர் அதுக்கு வந்து டென்த்து குவாலிஃபிகேஷன் தான். முதுநிலை தொழிற்சாலை உதவியாளர் அதுக்கு வந்து பாருங்கள் ப்ளஸ் டூ முடிச்சிருக்கணும். ப்ளஸ் டூ முடிக்கலனா பத்தாம் வகுப்பு எஸ்எஸ்எல்சி வகுப்புடன் ஐடிஐயில் ஏதேனும் ஒரு பிரிவில் தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த முதுநிலை தொழிற்சாலை உதவியாளர் பணிக்கு வந்து நீங்கள் வந்து ப்ளஸ் டூ படிச்சிருக்கணும். அப்படி ப்ளஸ் டூ படிக்கலனா நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு ஏதாச்சும் ஐடிஐயில் ஏதாவது ஒரு பிரிவில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வனக்காப்பாளர் தமிழ்நாடு வன சாநிலை பணி மேல்நிலை கல்வி ஹையர் செகண்டரி படிச்சுன்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் டூ தான் குவாலிஃபிகேஷன் ஃபாரஸ்டரை பொறுத்த வரையும். அதுவும் இயற்பியல், வேதியியல், உயிரியல், விலங்கியல் அல்லது தாவரவியல் ஆகிய ஏதேனும் ஒரு பாடத்தை படித்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் சொல்கிறாங்க. பாருங்கள், இயற்பியல், வேதியியல், உயிரியல், விலங்கியல் அல்லது தாவரவியல் ஆகியவற்றில் ஏதேனும் ஒரு பாடத்தை படித்து தேர்ச்சி பெற்றுக்கணும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ அந்த ஃபாரஸ்ட்டுக்கு வந்து ஏனைய தகுதிகள் ப்ளஸ் டூ முடிச்சிருந்தா கூட நீங்கள் வந்து இயற்பியல், வேதியியல், உயிரியல், விலங்கியல் அல்லது தாவரவியல் ஏதேனும் படிச்சிருந்தா கூட ஏனைய தகுதி இணையாக இருக்கும் பட்சத்தில் ஒரே மாதிரி குவாலிஃபிகேஷனாக இருந்தீங்கன்னா இராணுவத்திலிருந்து வெளியேறியவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ப்ளஸ் டூ முடிச்சவங்க வந்து ரெண்டு பேர் ப்ளஸ் டூவும் ஒரே மாதிரி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து இயற்பியல், வேதியியல், உயிரியல், விலங்கியல் அல்லது தாவரவியல் படிச்சிருந்தா கூட ஈக்குவலாக இருக்குது குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா யாருக்கு முன்னுரிமை தருவாங்கன்னா நீங்கள் வந்து ஆர்மியில் இருந்திருந்தீங்கன்னா, ஆர்மிலேருந்து வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்படும் சொல்கிறாங்க. அது வந்து தரைப்படையில் பணியாற்றியவர்கள் மட்டுமே, ஆர்மியிலுமே தரைப்படையில் பணியாற்றியவர்கள் மட்டும் இந்த முன்னுரிமை இருக்குன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஓட்டுநர் உரிமத்தோடு கூடிய வனக்காப்பாளர், அதுக்குமே ப்ளஸ் டூ தான் குவாலிஃபிகேஷன். அதே மாதிரி நீங்கள் லைசன்ஸும் வச்சுருக்கணும், அதையும் படித்து பார்த்துங்க. அதுக்கப்புறமா தமிழ்நாடு வன சாநிலை நிறுவனத்தில் இருக்கிற வனக்காவலருக்கு வந்து குறைந்தபட்ச பொதுக்கல்வி தகுதி கட்டாயம் பெற்ற இதுக்கு வந்து பத்தாவது குவாலிஃபிகேஷன். நீங்கள் வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டில் எந்த போர்ஷன் பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து குவாலிஃபிகேஷனை பாருங்கள். இதுதான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரையுமே இது மாதிரி பிரித்து பிரித்து கொடுக்கல. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் இது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதுக்காக வனக்காவலர் பழங்குடி இளைஞர் அவங்களுக்கு வந்து டென்த்து குவாலிஃபிகேஷன். ஸோ வன ஃபாரஸ்ட் எக்ஸாம் பொறுத்தவரையும் நீங்கள் வந்து ஆர்மியில் இருந்தால் உங்களுக்கு ப்ரிப்பரேஷன் அதிகம். ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கு மட்டும் ஃபாரஸ்ட் எக்ஸாமில் கல்வி தகுதி உங்களுக்கு ஈக்குவலாக இருந்ததுன்னா முன்னுரிமை வந்து எதன் அடிப்படையில் தருவாங்கன்னா, நீங்கள் வந்து ஆர்மியில் தரைப்படையிலேருந்து நீங்கள் வெளியே வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை அடிப்படையில் பதவி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் எக்ஸாம் இருக்குல்ல, அதுக்கு வந்து ஃபிசிக்கலும் இருக்குது. இப்போ வந்து விஓஓ, டைப்பிஸ்ட்டு, ஜேஏக்கெல்லாம் வந்து ஃபிசிக்கல் கிடையாது. ஆனால் ஃபாரஸ்ட் எக்ஸாம் வனக்காவலர், வனக்காப்பாளர், ஓட்டுநர் உரிமத்துடைய வனக்காப்பாளர் அந்த வேக்கன்சிக்கெல்லாம் ஃபிசிக்கல் இருக்குது. அதில் வந்து ஹைட்டு, அப்புறமா மார்பு சுற்றளவு எல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. ஆண்களுக்கு வந்து உயரம் வந்து நூற்றி அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் இருக்கணும். ஓகேங்களா? மார்பு சுற்றளவு இயல்பு நிலையில் மூச்சு வெளிவிட்ட நிலையில் வந்து எழுபத்தொம்போது இருக்கணும். மூச்சு உள்வாங்கிய நிலையில் அஞ்சு வந்து விரிவடைஞ்சிருக்கணும். இப்போ எழுபத்தொம்போதுனா அது வந்து மூச்சு உள்வாங்கிய நிலையில் எண்பத்தி நாலு இருக்கணும். அஞ்சு சென்டிமீட்டர் வந்து உங்களுக்கு வந்து விரிவடைஞ்சிருக்கணும். பெண் மற்றும் திருநங்கைகளுக்கு வந்து உயரம் வந்து நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் இருக்கணும். மார்பு சுற்றளவு இயல்பு நிலையில் எழுபத்தி நாலு, மூச்சு வெளிவிடப்பட்ட நிலையில் எழுபத்தி நாலு இருக்கணும். விரிவு நிலையில் மூச்சு உள்வாங்கிய நிலையில் அஞ்சு வந்து விரிவடைஞ்சிருக்கணும். வந்து அஞ்சு சென்டிமீட்டர் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கணும். அப்படின்னா உங்களுக்கு எழுபத்தி ஒன்பது. அந்த ஃபாரஸ்ட் எக்ஸாம்லேயே வந்து பட்டியல் பழங்குடியின தேர்வாளர்கள் கீழ்காணும் குறைந்தபட்ச உயரம் பெற்றிருக்க வேண்டும் சொன்னாங்க. பட்டியல் பழங்குடி தேர்வாளர்கள் வந்து அந்த ஃபாரஸ்ட் எக்ஸாம்லேயே பட்டியல் பழங்குடியின தேர்வாளர்கள் வந்து ஆண் தேர்வாளர்களாக இருந்தால் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் இருந்தால் போதும் உயரம். பெண் மற்றும் திருநங்கைகள் வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் இருந்தால் போதும். ஓகேங்களா? அதையும் செக் பண்ணிக்கங்க. அதே மாதிரி ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர் பதவிக்கு வந்து தேவையான பார்வை திறன் இருக்குது, அதையும் செக் பண்ணி பார்த்துங்க. அப்புறமா வந்து பிரச்சனைக்கு ஒன்றில் இணைய வழியில் விண்ணப்பிக்கும் முறைக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஒன் டைம் ஐடி எப்படி க்ரியேட் பண்ணணும், அதுக்கப்புறமா எப்படி எப்படி அப்ளை பண்ணணும்னு பின்னாடி கொடுத்துருக்காங்க. நல்லா தெளிவாக படித்து பாருங்கள். ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணும்போது எந்த ஒரு சைஸில் வந்து அப்லோட் பண்ணணும், சிக்னேச்சர் அப்லோட் பண்ணும்போது எந்த சைஸில் அப்லோட் பண்ணணும், அது மாதிரிலாம் நீங்கள் வந்து இதில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக படிங்க. படித்து பார்த்து நம்ம கரெக்டான ஒரு மெத்தடில் வந்து அப்லோட் பண்ணுங்கள். இல்லைன்னா தனியாக ஒரு வீடியோ கூட நான் இதை அப்லோட் பண்ணுறேன். ஃபோட்டோ எந்த சைஸ் இருக்கணும், சிக்னேச்சர் எந்த சைஸ், என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வீடியோ கூட நான் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா வந்து எக்ஸாம் சென்டர்ஸ் பார்த்துங்க. நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட்னு பார்த்துட்டு உங்கள் டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன சென்டரை வந்து இவங்க வந்து ஒதுக்கியிருக்காங்க, உங்கள் டிஸ்ட்ரிக்டில் என்ன சென்டருக்குன்னு பார்த்துட்டு அந்த சென்டருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிங்க. அப்ளை பண்ணும்போது இவங்க டிஸ்ட்ரிக் கேட்கும். அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக் கொடுத்த பின்னாடி வந்து எந்த சென்டரை நீங்கள் எக்ஸாம் எழுத விரும்புறீங்கன்னு கேட்கும். ஸோ நீங்கள் அதையும் கொடுத்துருங்க. ஏன்னா பக்கமாக இருந்தால் உங்களுக்கு வந்து அந்த டைமில் அலைச்சல் இருக்காது. நீங்கள் வந்து பக்கமாக சீக்கிரமாக போயிட்டு எக்ஸாமுக்கு அட்டன் பண்ண முடியும். ஸோ என்னென்ன டிஸ்ட்ரிக்டில் வந்து என்னென்ன சென்டர் வந்து ஒதுக்கியாங்கன்னு சொல்லிட்டு இங்கே வந்து டீட்டெயில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துங்க. உங்கள் டிஸ்ட்ரிக் என்னவோ அந்த டிஸ்ட்ரிக்டில் எத்தனை சென்டருக்குன்னு பார்த்து செக் பண்ணி பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது நீங்கள் வந்து சென்டர் கொடுத்துங்க. ஸோ அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் நம்ம எல்லா டீட்டெயிலையும் பார்த்துட்டோம். நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் படித்து பார்த்துட்டோம்னா உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் உங்களோட டவுட்டு வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நான் வந்து அதுக்கு தனியாக ஒரு வீடியோ கூட பண்ணுறேன். உங்கள் டவுட் வந்து கிளியர் பண்ணுற அளவுக்கு தனியாக ஒரு வீடியோ பண்ணுறேன். ஏதாச்சும் ஒரு டவுட் இருந்தால் அது கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஸோ மொத்தமாக ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சி இருக்குது. ஸோ பின்னாடி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதை மைண்டில் வச்சு நீங்கள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி படிச்சிருங்க, தொடர்ந்து படிச்சிருங்க. நான் இனிமேல் தான் வந்து படிக்கவே ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நூற்றி முப்பது நாள் டைம் இருக்குது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். நீங்கள் வந்து ட்ரை பண்ணாமல் இருக்காதீங்க, தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. கண்டிப்பாக எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். அட் லாஸ்ட்டாக வந்து சிம்பிளாக ஒரு வேக்கன்சியை பற்றிய சிம்பிளான ஒரு கால்குலேஷன் சொல்லிடுறேன். ஜேஏ ப்ளஸ்ஸு விஓஓ, அதுக்கப்புறமா இப்போ லேப் அசிஸ்டண்ட்டு, அதுக்கப்புறமா வந்து பில் கலெக்டரு, அதெல்லாம் சேர்த்து வேக்கன்சி வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு வேக்கன்சி இருக்குது.
J A V O O lab assistant bill collector வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு வேகன்சி இருக்குது. டைப்பிஸ்ட்டுக்கு வந்து ஆயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு வேகன்சி இருக்குது. அப்புறமா ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கு வந்து நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சி இருக்குது. ஓகேங்களா? J A V O O lab assistant bill கலெக்டருக்கு வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு வேகன்சி, டைப்பிஸ்ட்டுக்கு வந்து ஆயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு வேகன்சி இருக்குது. ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கு வந்து நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அதுக்கப்புறமா ஃபாரஸ்ட் எக்ஸாம், ஃபாரஸ்ட் எக்ஸாமில் இருக்குல்ல, அதுக்கு வந்து ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு வேகன்சி இருக்குது. மொத்தமாக ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சிஸ். இதில் குவாலிஃபிகேஷன் தான் அந்த மாதிரி பேஸ்ட் ஆன் குவாலிஃபிகேஷன். அதில் பார்த்தீங்கன்னா டென்த்து குவாலிஃபிகேஷனுக்கு வந்து மொத்த வேகன்சி வந்து ஐயாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஒன்பது வேகன்சி. டென்த்துக்கு குவாலிஃபிகேஷன் வந்து ஐயாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தொம்பது வேகன்சி. டுவெல்த்துக்கு வந்து நானூற்றி பன்னெண்டு வேகன்சி. டிகிரிக்கு வந்து நூற்றி எழுபத்தி மூணு வேகன்சி. ஓகேங்களா? நம்ம வந்து ஜேஏ விஓ பற்றி அந்த மாதிரி தனித்தனியாக போஸ்ட் அந்த மாதிரி பார்த்துட்டோம். டென்த்து குவாலிஃபிகேஷன் வந்து ஐயாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தொம்பது வேகன்சி, டுவெல்த்து குவாலிஃபிகேஷன் வந்து நானூற்றி பன்னெண்டு, டிகிரி குவாலிஃபிகேஷன் வந்து நூற்றி எழுபத்தி மூணு வேகன்சி. ஸோ அவ்வளோதான் ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துன்னு நினைக்கிறேன். உங்கள் டவுட்டை வந்து கமெண்ட் சொல்லுங்கள், அதையும் கிளியர் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு தம்ஸ் அப் கொடுத்துங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கன் ஆல் கொடுத்துங்க. அப்போ நான் போகிற வீடியோ மோட்டிவேஷனும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாராச்சும் வந்து குரூப் ஒர்க் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். Thank you.